காவிரி டெல்டாவில் பாசன வடிகால்கள், ஏரி, குளம், குட்டைகள் வறண்டு கிடக்கிறது. தண்ணீரை தர கர்நாடகம் மறுத்து வருகிறது. பெற்றுத்தர வேண்டிய கண்காணிப்பு மேலா காவிரி மேலாண்மை ஆணையம் இதுவரையிலும் அதற்கான உறுதியான நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை. கர்நாடகாவில் அனைத்து அணைகளும் தற்போது நிரம்பியிருக்கிற நிலையில் வருகிற ஆகஸ்ட் பதினைஞ்சாம் தேதிக்குள் தண்ணீர் திறக்கப்பட்டால்தான் ஒருபோக சம்பா சாகுபடியை இந்த ஆண்டு மேற்கொள்ள முடியும். அதற்கான வகையில் உடனடியாக கர்நாடகாவில் நமக்கு ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்கள் தர வேண்டிய தண்ணீரை விடுவித்து அதன் அடிப்படையில் மேட்டூர் அணையை ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு முன்னதாக திறக்கப்பட வேண்டும். இல்லையே சம்பா சாகுபடி இந்த ஆண்டு அழிந்து போகும் என நான் எச்சரிக்கிறேன். சம்பா சாகுபடி பணிகளை துவக்குவதற்கு இனி தண்ணீர் வந்து விதை விட்டு இந்த ஆண்டு சாகுபடி பணிகளை மேற்கொள்ள முடியாது. நேரடி விதைப்பு மட்டும்தான் இந்த ஆண்டு மேற்கொள்ள முடியும் என்கிற நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே தமிழகத்தில் காவிரி டெல்டாவில் நேரடி விதைப்பு செய்வதற்கு வறட்சியால் பாதிக்கப்பட்டிருக்கிற விவசாயிகளால் உழவு பணியை மேற்கொள்ள முடியாமல் பொருளாதார நெருக்கடியில் ஆட்பட்டிருக்கிறார்கள். உடனே உடனடியாக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தனது ஆட்சி காலத்தில் வழங்கியதை பின்பற்றி உழவு மானியம், டீசல் மானியம் உடனடியாக விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும். சாகுபடிக்கு தேவையான தரமான விதைகள், தேவையான விதைகள் உரிய காலத்தில் அனைவருக்கும் முழு மானியத்தில் வழங்க தமிழக அரசு விரைந்து நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். ராசிமணலில் அணை கட்டுவது ஒன்றுதான் காவிரிக்கு இன்றைக்கு மாற்றாக அமையும். காவிரி நீர் தான் சென்னையை இன்றைக்கு குடிநீர் தேவையை பூர்த்தி செய்கிறது. தமிழ்நாட்டிற்கு காவிரிக்கு மாற்று காவிரி தான். ஐந்து கோடி மக்களுடைய குடிநீர் ஆதாரமே காவிரியை நம்பியிருக்கிறது. எனவே மேகதாட்டு அணை கட்டினால் உபரி நீரையும் கர்நாடகம் பறித்து கொண்டு தமிழகத்தை அழித்துவிடும். சட்டத்திற்கு புறம்பாக மேகதாட்டு அணை கட்டுவதை தடுத்து நிறுத்தி சட்டப்படி நமக்கு நியாயமான உரிமை இருக்கிற ராசிமணலில் அணை கட்டி இந்த வறட்சி காலங்களில் ராசிமணல் அணை தண்ணீரை மேட்டூர் வழியாக பயன்படுத்திக் கொள்வதற்கு தமிழக அரசு உடனடியாக ராசிமணல் அணை கட்டுவதற்காக சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். பல கட்சிகள் ராசிமணல் அணை கட்டுவதற்கு ஒத்த கருத்தோடு முன் வந்திருக்கிறார்கள். எனவே மேலாண்மை ஆணையத்திற்கு பரிந்துரை செய்து காவிரி மேலாண்மை ஆணைய தலைவர் முன்னாள் தலைவர் மசூத் ஹுசேனும் எங்களிடத்தில் ஒப்புக்கொண்டிருக்கிறார். அந்த வகையில் ராசிமணலுக்கு அணை கட்டுவதற்கு அனுமதியை பெற வேண்டும். ஹைட்ரோ கார்பன் எடுக்கிற திட்டத்தை ஓஎன்ஜிசி நிர்வாகம் அங்கொன்றும் இங்கொன்றுமாக நிலம் கையகப்படுத்துகிற நடவடிக்கை ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழக முதலமைச்சர் சட்டமன்றத்தில் நாங்கள் அனுமதி கொடுக்கவில்லை என்று அறிவிக்கிறார். நான் நின்று பேசுகிற அருகாமையில் இருக்கிற சோழங்கநல்லூர், அருகாமையில் இருக்கிற பெரியகுடி கிராமங்களில் ஏற்கனவே கச்சா இல்லை என்று மூடப்பட்ட அந்த கிணறுகளில் ராட்சத இயந்திரங்களை கொண்டு வந்து நிறுத்தி இன்றைக்கு வாயு ஹைட்ரோ கார்பன் எரிவாயு, பாறை எரிவாயு எடுக்கிற பணியில் தீவிரமாக களமிறங்கி இருக்கிறது.
புதிய கிணறு எடுப்பதற்கு நாங்கள் அனுமதி கொடுக்கவில்லை என்று முதலமைச்சர் சொல்கிறார். ஆதிவிடங்க கிராமத்தில் கிட்டத்தட்ட பதினஞ்சு ஏக்கருக்கு மேல நிலத்தை ஓஎன்ஜிசி புதிய கிணறு அமைப்பதற்காக கையகப்படுத்தி கல் நட்டி இருக்கிறது. அதை பிடுங்கி எறிந்தோம் என்று ஓஎன்ஜிசியிலே புகார் மனு பெற்றுக்கொண்டு வடவாதிமங்கல காவல்துறை எங்கள் மீது பொய் வழக்கு போட்டிருக்கிறது. எனவே முதலமைச்சர் சட்டமன்றத்தில் அறிவிப்பது மட்டும் ஹைட்ரோ கார்பனை நிறுத்திவிடாது. தீர்மானமாக நிறைவேற்றி அமைச்சரவை கூட்டி கொள்கை முடிவெடுத்து ஓஎன்ஜிசி வேதாந்தா நிறுவனங்கள் நிலம் கையகப்படுத்துவதற்கும் புதிய கிணறுகளை வைப்பதற்கும் வாயு எடுக்கமான பணியினை தடுத்து நிறுத்த முதலமைச்சர் முன்வர வேண்டும். மத்திய அரசாங்கம் கொள்கை பூர்வமாக கைவிட வேண்டும். நாங்கள் வருகிற இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் தேதி டெல்லியில் உண்ணாவிரதம் முற்றுகை போராட்டத்தை நடத்த முடிவெடுத்திருக்கிறோம். அதற்கு முன்னதாகவே கடந்த ஜூன் இருபத்தி நாலாம் தேதி பிரதமர் அலுவலகத்தில் எழுத்துப்பூர்வமான விரிவான கோரிக்கை மனுவை கொடுத்திருக்கிறோம். ஹைட்ரோ கார்பன் திட்டம் எடுப்பதால் தமிழ்நாட்டில் காவிரி டெல்டாவில் எப்படி பாதிக்கப் போகிறது, காவிரி டெல்டாவுடைய விளைநிலங்கள் வாழ்க்கை முறைகளை பற்றி விரிவாக எடுத்துரைத்திருக்கிறோம். பாராளுமன்றத்திலும் பெட்ரோலியத்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் விவசாயிகளுடைய கோரிக்கை மனுவை நாங்கள் ஏற்றிருக்கிறோம், திணிக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார். கொள்கை பூர்வமாக கைவிட்டோம் என்பதை அறிவிப்பார் என்று எதிர்பார்க்கிறோம். அறிவித்தால் டெல்லி போராட்டத்தை நாங்கள் கைவிட தயாராக இருக்கிறோம். அறிவிக்க மறுத்தால் பாராளுமன்றம் நிறைவு பெறுகிற இறுதி நாளான ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி பாராளுமன்றத்தை ஆயிரக்கணக்கான விவசாயிகளோடு முற்றுகையிட இருக்கிறோம். ஹைட்ரோ கார்பன் எரிவாயு திட்டத்தை கைவிடுவதற்கும் பிரதமர் அலுவலகத்தில் கொடுக்கப்பட்ட எங்களுடைய கோரிக்கை மனுவிற்கு பிரதமர் அலுவலகம் அது குறித்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வலியுறுத்தி மத்திய நீர்வளத்துறை ஆணையத்திற்கும் பெட்ரோலிய துறைக்கும் கடிதம் அனுப்பப்பட்டு நடவடிக்கை மேற்கொண்டிருப்பதாகவும் விரைந்து அவர்களிடத்திலே பதிலை பெற்று தெரிவிப்பதாகவும் எங்களுக்கு உறுதி கொடுத்து இந்த கடிதம் நேற்றைய தினம் வந்திருக்கிறது. ஆகவே பிரதமர் அலுவலகம் பிரதமர் நடவடிக்கை என்பது ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை கைவிடும் நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கிறது. எனவே மத்திய அரசாங்கம் கொள்கை பூர்வமாக கைவிட வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.